வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தற்போது வந்து தமிழ் ஊடகங்களை தாண்டி சிங்கள ஊடகங்களிலும் வந்து ஒரு பேசு பொருளாக விளங்குகின்ற அர்ச்சுனாவுக்கு இன்றைய தினம் வந்து கொழும்பு நீதிமன்றத்தின் ஊடாக ஒரு பிடியாணை ஒன்று பிடி பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவரை வந்து எந்த இடத்திலையும் கைது செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து தற்போது உருவாகி இருக்கின்றது. குறிப்பாக வந்து அது என்னன்னு சொல்லி பார்க்க போனால், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து ஒரு கார் விபத்தை ஏற்படுத்தி இருந்ததாகவும், அந்த கார் விபத்துக்கு அந்த கார் விபத்துக்குரிய வழக்கு வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நிலையில வந்து இன்றைய தினம் வந்து அவருக்குரிய வழக்கு நாள், அந்த வழக்குக்கு வந்து அவர் போகாத காரணத்தினால் வந்து அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட dr archuna வந்து அதிகப்படியான வாக்குகள், அதாவது வந்து அதிகப்படியான வாக்குகள் என்று சொல்லப்போனால் சாவச்சேரி மக்களின் அதிகப்படியான வாக்குகளினூடாக பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்ட அர்ச்சுனா வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார். காரணம் என்னென்று சொன்னால், பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவுற்று பாராளுமன்ற அமர்வின் முதலாவது அமர்வில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் ஆசனத்தில் அமர்ந்திருந்த விடயம் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார் dr archuna அவர்கள். அதன் பின்னர் வந்து சிங்கள ஊடகங்கள், சிங்கள மக்கள் மத்தியில் வந்து ஒரு பேசுபொருளான ஒரு நபராக dr archuna விளங்கி கொண்டிருக்கின்றார். டாக்டர் அர்ச்சுனாவை நம்பி இருபதனாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை அளித்த மக்களுக்கு வந்து ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. காரணம் என்னென்னு சொன்னால், இன்றைய தினம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட விடயம் வந்து கொஞ்சம் அவரை நம்பி வாக்கு போட்டவர்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. என்னென்னு சொன்னால், மக்கள் பிரதிநிதியாக வந்து மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைக்கக்கூடிய நபருக்கு இவ்வாறான பிரச்சனை வந்திருக்கிறது. அவர்களுக்கு சார்ந்து இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். எது என்னவாக இருந்தாலும் வைத்தியர் அர்ச்சுனா வந்து மக்களுக்காக தெரிவு செய்யப்பட்டு மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார். அவர் வந்து எதிர்காலத்தில் வந்து தன்னுடைய தன்னிலே இருக்கிற குறைநிறைகளை நிவர்த்தி செஞ்சு மக்களுக்கு சேவையாற்றுவார் என நான் நம்புகின்றேன். ஓகே மக்கள், இந்த காணொலியில் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட விளக்கங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் Mayu. நன்றி.